வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாலக்கீரை வச்சு ஒரு தொக்கு பார்க்க போகிறோம். இது சா அனைத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். இது ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சாலே பத்து இட்லி உள்ளே போயிடும். ஒரு ஸ்பூன் வச்சாலே ஒரு பிளேட்டு சாப்பாடு காணாமல் போயிடும். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படின்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இதுக்கு வந்து ஒரு கட்டு வந்து பாலக்கீரை வாங்கியிருக்கேன். இது வந்து நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு அந்த தண்டோட பொடி பொடியாக கட் பண்ணணும். நம்ம அரைக்க போகிறதில்ல, அதனால் ரொம்ப பொடி பொடியாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய வெங்காயமும் பத்து சின்ன வெங்காயமும் போட்டிருக்கேன். டேஸ்ட்டு செமையாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டால் எது இருக்கோ போட்டுக்கோங்க. ஒரு முப்பது வெள்ளை பூண்டு பல் வந்து தொளிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா விழுது போல் இந்த இது போல் பேஸ்ட்டு போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா வெந்தயம்லாம் வாசம் வர்ற வரையும் நல்லா கலர் மாதிரி வர்ற வரையும் வறுத்துட்டு காரத்துக்கு தகுந்த ரெண்டு மிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ ஒரு சின்ன பச்சை பூண்டு வந்து தொலியோடு சின்ன சின்ன பல்லு ஒரு பத்து பல் போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கலர் மாதிரி வரட்டும் வெள்ளை பூண்டு. பிறகு நம்ம அரைச்சி வச்சு விழுதை ஊற்றிடுங்க. நம்ம பச்சையை அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுக்கலாம். ஜார் கழுவுன தண்ணியை விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வதக்கி எடுத்த பிறகு தான் தண்ணி ஊற்றணும். நல்லா வதக்கி பாருங்கள். முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லாவே தண்ணி வற்றிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துங்க. பச்சையாக நம்ம அரைச்சிருக்கறனால கொஞ்சம் பச்சை வாடையெல்லாம் போக விட்டி நம்ம பொடி பொடியாக கட்டி கட் பண்ணி வச்ச பாலக்கீரையை இதில் போட்டுருங்க. ஒரு கட்டு கீரை இப்போ நல்லா வதக்கி எடுங்க. நீங்கள் வதக்க வதக்க அந்த கீரையில் கொஞ்சம் தண்ணி விடும். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுருக்குது. கொஞ்சம் நல்லா சலசலன்னு தண்ணி இருக்குது பாருங்கள். நல்லா வதக்கி எடுங்க. மிதமான அடுப்பில் வச்சு நல்லா கீரை வதங்கட்டும். கலர் மாதிரி வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லாவே தொக்கு வந்து கலர் மாதிரி வந்துருச்சு. கீரையெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் மேலே வந்திருக்கு பாருங்கள். இது போல் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மிதமான அடுப்பில் வச்சு நல்லா இது போல் எண்ணெய் மேலே வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த கீரை சத்தான கீரை. சமயத்துக்கு லஞ்சு பாக்ஸு கூட கிளறி கொடுக்கலாம். இட்லி தோசை அவசரத்துக்கு இட்லி தோசை தொட்டு கொடுக்கலாம். பிள்ளைய விரும்பி டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருக்கும், பிடிக்கிற டேஸ்ட்டில் இருக்கும். அனைவரும் விரும்பி சாப்பிட்ற சுவையில் இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். மிக்க நன்றி.